ஹலோ மக்களே, இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. அதில் விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாப்புல, அது எனக்கு ரொம்ப டச்சிங்காக வந்து இருந்தது, கரெக்டாகவும் இருந்தது. அது என்ன தெரியுமா? தீய சக்திகள் என்னதான் வந்து மற்றவங்களை அடிக்கணும்னு நினைச்சாலையும், அதாவது நல்லதை அழிக்கணும்னு நினைச்சாலையும், கடைசியாக தீய சக்திகள் அதுகளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து செத்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் நான் இதை எந்த இடத்துல கனெக்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வியானா, ஒரு பக்கம் விக்ரம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக இருந்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ எலியும் பூனையுமா வந்து மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்கல்ஸோடைய எவில் குணம் எல்லாமே இந்த வாரத்தில் வந்து முழுக்க முழுக்க வெளியே வந்திருக்கு. அதே போல் வியானா, ஐயையோ இந்த பொண்ணா குட்டி சாத்தாண்டா இது, எடுத்து வெளியே போடுங்கடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான முதல். இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானாவை போட்டு திட்டு திட்டுன்னு வந்து திட்டிட்டு இருந்தார் லைவ்ல. நீ பண்ணுறதெல்லாம் ஃபன்னாவெல்லாம் இல்லை, நீ பண்ணுறதெல்லாம் க்யூட்டாலாம் வந்து இல்லை, செம வெங்காயம் மாதிரி வந்து இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை ஃபன்னும் இல்லை, வெங்காயம் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டு பொழந்து எடுத்துட்டு இருக்காப்புல விக்கல்ஸ் அவர்கள். எனக்கு என்னமோ இவர் சொன்ன ரெண்டு தீய சக்திகள் இதுதானோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. அதுக்கடுத்து அரோரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் சீசனில் ஜாக்லின் அவர்களும் அன்ஷிதா அவர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது அவர்கள் அந்த பொம்மை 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 பார் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்குக்காக வெளியவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுக்காம உட்காந்துட்டு இருப்பாங்க. கடைசியாக உச்சா வந்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாஸ்க்கே முடிச்சு விட்ருக்கோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஃப் கொடுத்து ரெண்டு பேருமே வந்து விளையாடி இருப்பாங்க. இந்த அறிவெல்லாம் எதுக்காக இந்த ஃபோட்டோலாம் காமிச்சு காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே இப்படியெல்லாம் இருந்த வீடுடா இது, இப்படியெல்லாம் டாஸ்க்குக்காக உயிரை கொடுத்து வேலை செஞ்சவங்கடா இவங்கெல்லாம். ஆனால் நீங்கள் என்னன்னா இவ்வளோ கேவலத்திலையும் கேவலமாக பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்றத உணர்த்துறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஓகே, ஸோ அதுக்கடுத்து சபரிநாதர் வந்து இருக்காப்புல இல்லையா, அந்த ஆள் வந்து சொல்கிறாப்புல, ஒரு டாஸ்க் அப்படின்னா ஜெயிக்கிறதுக்காக விளையாடக்கூடாது, எப்படி விளையாடணும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல கற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த பார்வதியை வந்து பார்த்திங்கன்னா எட்டி உதச்சது, இடிச்சது, இந்த வேலைலாம் வந்து பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சபரி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனாக அழகாக வந்து சொல்லியிருந்தாப்புல. அது ரொம்பவே அழகாக வந்து இருந்தது. பட் எனக்கு என்னென்னா, விக்கல்ஸ் விக்ரமுக்கும் வியானாவுக்கும் பயங்கரமாக முட்டிக்கிட்டு போய்கிட்டே வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த இன் அதுவும் இன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வியானா அவர்களை பார்த்து இவளுக்கு அவ்வளோ அறிவெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரோ சொல்லி கொடுத்ததா பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை வந்து விக்கல்ஸ் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காருல. அதனால வந்து பார்த்திங்கன்னா வியானா அதுவே டென்ஷன் ஆகி பிக் பாஸ் கிட்ட எல்லாம் முறையிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் வந்து எப்படி இப்படிலாம் சொல்லலாம், இந்த மாதிரிலாம் எப்படி சொல்லலாம், ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க, ஏன் நாங்கள் அமைதியாக இருந்தாக்கா எங்களுக்கு அறிவு இருக்கக்கூடாதா, நாங்கள் இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாதா, பொறுமையாக இருந்தால் நாங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க மீண்டும் மீண்டும் வந்து அதே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ லைவ்ல வினோத்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டு தீய சக்திகளுக்கும் மாறி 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 அடிச்சுப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் நினைக்கக்கூடிய தீய சக்திகள் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் ஒரு ஃபன்காக தான் விக்ரம் மற்றும் வியானாவை வந்து சொன்னேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அப்படி தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறு சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.